ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். தொண்டரடி பொடியாழ்வார் அருளிச் செய்த திருமாலையின் பத்தொன்பதாவது பாசுரம். அரங்கன் திரு அனந்தாழ்வான் மீது எப்படி பள்ளி கொண்டிருக்கின்றான் என்பதை மிக அழகாக தொண்டரடி பொடியாழ்வார் விளக்குகிறார். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடலென குறுகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. உலகத்தில் உள்ளவர்களே, கடல் போன்ற கருநிறத்தை உடைய கடவுளான என்னுடைய பெருமான் குடதிசை மேற்கு திக்கிலே திருமுடியை வைத்திருக்கின்றான், குணதிசை கிழக்கு திக்கிலே திருவடிகளை நீட்டிக் கொண்டிருக்கின்றான், வடதிசை வடக்கு திக்கிலே தன்னுடைய பின்புறத்தை காட்டிக் கொண்டிருக்கிறான், தெற்கு திக்கிலே விபீடனன் வாழும் இடமாகிய இலங்கையை அன்போடு பார்த்து பார்த்து கொண்டு நித்திய சிரஞ்சீவியாக இருக்கக்கூடிய விபீடனனை கட்டாட்சித்துக் கொண்டிருக்கின்றான் எம்பெருமான். திரு அனந்தாழ்வானாகிய படுக்கையிலே யோக நித்ரை செய்யும் தன்மையை பார்ப்பதால் எனக்கு என்னுடைய உடல் உருகிக் கொண்டே இருக்கின்றது. ஐயகோ, நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்? இந்த பாசுரத்திலே அரங்கனின் அழகை, அரங்கன் துயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த விதத்தை மிக அழகாக ஆழ்வார் விளக்குகிறார். தினந்தோறும் சொல்ல வேண்டிய பாசுரம் இது. குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிறக் கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடலென குறுகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. அடுத்த முறை அரங்கனை பார்க்கும்பொழுது என்ன நினைக்க வேண்டுமென்றால், இந்த அரங்கனுக்குத்தான் நித்திய பூஜை செய்து கொண்டிருந்தான் ஸ்ரீராமன் என்னும் எண்ணத்துடன் அரங்கனை பார்ப்போம். அரங்கன் நினைவாகவே இருப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.